ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்தத்தை வச்சு ருசியான ரத்த பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ரத்தத்தை நல்லா மேலோட்டமாக கழுவி எடுத்துக்கிட்டு 20 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லாவே பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய், தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணியில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் பட்டை சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க ரத்தத்தையும் இதோட ஊற்றிக்கலாம். ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உப்பு சேர்க்கவே கூடாது, உப்பு சேர்க்காம தான் செய்யணும். இப்போ நல்லாவே கிண்டி விட்டு தட்டை விட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இன்னுமே தண்ணி நல்லா சுண்டி வரணும். கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது தண்ணி நல்லாவே சுண்டி வந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் ஜீரகத்தையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டை விட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சு இறக்குனிங்கன்னா நல்லாவே தண்ணியெல்லாம் சுண்டி கலகலன்னு வந்திருக்கும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.